வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்று குறிப்புகள் ஒரு சொல். உங்களுக்கு மூன்று குறிப்புகள் கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வைத்து எந்த சொல் என்பதை கண்டுபிடிங்க. குறிப்புகள்: மீனாட்சி, வைகை மாவட்டம். சரியான சொல் மதுரை. பறவை, இறகு, நடனம். சரியான சொல் மயில். மலை, ஏழு வர்ணம், வில்வளைவு. சரியான சொல் வானவில். சமையல், காய்கறி, ராணி. சரியான சொல் கத்தரி. காலை உணவு, மாவு, ஆவி வேக வைத்தல். சரியான சொல் இட்லி. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆண், கை, அணிகலன். சரியான சொல் காப்பு. பெண், கை, அணிகலன். சரியான சொல் வளையல். இரவு, தூக்கம், காண்பது. சரியான சொல் கனவு.
எலுமிச்சை சாறு, நன்னாரி வேர், சர்க்கரை தண்ணீர். சரியான சொல் நன்னாரி சர்பத். பூக்கோலம், படகு போட்டி, கதகளி. சரியான சொல் ஓணம். எண்ணெய் குளியல், புத்தாடை, பட்டாசு. சரியான சொல் Deepavali. A V M studio, L I C building, Mount Road. சரியான சொல் சென்னை. சிவப்பு, பொட்டு, பொடி. சரியான சொல் குங்குமம். மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம், தீர்வை. சரியான சொல் வீடு. கல், உளி, சிற்பி. சரியான சொல் சிற்பம். மூன்று, சாலை, கூடுகை. சரியான சொல் முச்சந்தி. பாடல் முதல் வரி. சரியான சொல் பல்லவி.
தொட்டில், தாய், பாட்டு. சரியான சொல் தாலாட்டு. தபால், மஞ்சள் கலர், அட்டை. சரியான சொல் அஞ்சல் அட்டை. மருத்துவக் கல்லூரி நுழைவு தேர்வு. சரியான சொல் நீட். உங்களுக்கான போனஸ் கொஸ்டின், காலை கூவும் பறவை. உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.